அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய 5 கடமைகள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் பார்க்கலாம். முதல் விஷயமா பார்த்திங்கன்னா சலாமுக்கு பதில் சொல்வது. அதாவது இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு பதிலாக வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இது வந்து ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. ரெண்டாவது விஷயமா பார்த்திங்கன்னா நோயாளியை நலம் விசாரிப்பது. அதாவது யாராவது உடம்பு சரியில்லாமல் ஏதாவது நோயால் அவதிப்பட்டாங்க அப்படின்னா நம்ம போய் அவங்கள பார்த்து நலம் விசாரிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இதுவும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. அடுத்து மூணாவதாக பார்த்திங்கன்னா ஜனாசாவை பின்தொடர்வது. அதாவது இப்போ யாராவது ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ஜனாசாவில் கலந்துக்கிட்டு இன்னும் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரைக்கும் அதை நம்ம பின்தொடரக்கூடியவங்களாக இருக்கணும். இது ஆண்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய விஷயமா இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. நாலாவதாக பார்த்திங்கன்னா தும்மியவருக்கு பதில் கூறுவது. அதாவது இப்போ ஒருத்தவங்க தும்முனாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்டோன்னா அதுக்கு பதிலாக எர்ஹமுக்கல்லா அப்படின்னு பதில் சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இதுவும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா அழைப்பை ஏற்றுக்கொள்வது. அதாவது இப்போ ஒருத்தவங்க நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னா அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே நம்ம பதில் சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இதுக்கு உதாரணமாக பார்த்திங்கன்னா இப்போ நம்மளை ஒருத்தவங்க விருந்துக்கு உபசரிக்கிறாங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து அதை வந்து மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் நம்ம அதில் கலந்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். இது அஞ்சாவது விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது புகாரி இன்னும் முஸ்லீம் நூலில் இடம்பெற்றிருக்கு. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த 5 விஷயத்தை எந்த அலட்சியம் படுத்தாமல் அல்லாஹ்வுக்காக பயந்து செய்யக்கூடியவங்களா நம்மளை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.